வணக்கம், வாழ்க வளமுடன். நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கிற சுசீந்திரம், இந்த சுசீந்திரத்தில் இருக்கிற தாணுமாலையன் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஒரு சிறப்புங்க. இங்கே இருக்கிற நவகிரகங்கள் பொதுவாக தனியாக அமைச்சிருப்பாங்க, தனி கோயிலாக இருக்கும். சில கோயில்களில் விசேஷமாக உட்கார்ந்த நிலையில் ஆசீர்வதிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த தாணுமாலையன் ஆஞ்சநேயர் கோயிலில் மட்டும்தான் நவகிரகங்கள் மூலவருக்கு மேலே உள்ள கூரையில் இடம்பெற்றிருக்கிறது. மேலே இருக்கிற கூரை மேலே இதை அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. இங்கே இருக்கிற விநாயகர் பெண் உருவில் காட்சி தருகிறார். அதனால் இந்த விநாயகரை கணேசன்னு கூப்பிடாம கணேசினின்னு கூப்பிட்றாங்க. புடவை கட்டி வணங்குகிறார்கள். இது மாதிரி வேறு இடங்களில் இருக்கான்னு தெரியல. அது மாதிரி நாகர்கோயில் வரம் போகிறவங்க, சுசீந்திரம் போகிறவங்க இந்த தாணுமாலையன் ஆஞ்சநேயர் கோயிலையும் ஒரு விசிட் அடிக்கலாம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.